எனது அருமை தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கு உங்கள் கண்ணுசாமி பட்டியல் வெளியேற்ற தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது அருமை உறவுகளே, வரலாற்றிலே எழுபது ஆண்டுக்கு பிறகு தேர்தல் களத்திலே தமிழ்நாடு தலைநகரிலே போட்டியிடுகின்ற ஒரு வாய்ப்பு பாரதிய ஜனதா கட்சி மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் நம்முடைய உறவு, அதாவது பரமக்குடியைச் சேர்ந்த நமது அருமை தம்பி பாலகணபதி அவர்கள் திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுவதற்குண்டான வாய்ப்பை பெற்றுள்ளார். இது ஒரு வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக நான் கருதுகின்றேன். காரணம், எழுபது ஆண்டு காலமாக தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் கள்ளர்களும் நாடார்களும் மட்டுமே இந்த பகுதியிலே அரசியல் ஆளுமை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த இடத்திலே இப்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு ஒரு முக்கிய இடம் கிடைத்துள்ளது என்பது இது உள்ளபடியே மகிழ்ச்சி தரக்கூடிய, பெருமைப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக நான் கருதுகின்றேன். பாராளுமன்றம் என்பது ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உட்பட்டது. ஆகவே ஆறு சட்டமன்றத்திலும் நம்மளுடைய தேவேந்திரகுல வேளாளர்கள் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, மாதவரம், ஆவடி, பூந்தமல்லி, திருவள்ளூர் இந்த ஆறு சட்டமன்றத்துக்கு உட்பட்ட என்னுடைய உறவுகள் தயவு கூர்ந்து இந்த போட்டி என்பது, இந்த வெற்றி என்பது ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு, அகில உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தேவேந்திர குல வேளாளருக்கு ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம். ஆகவே எனது அருமை உறவுகளே, நம்மளுடைய வேட்பாளர் ஒவ்வொரு வீடும் தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. ஆகவே என்னுடைய உறவுகளை ஓரிடத்தில் சந்திக்க வேண்டும் என்பதற்காக வருகின்ற ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவடியிலே ஒரு நம்மளுடைய குடும்ப குடும்ப சகிதமாக எல்லோரையும் பார்க்க வேண்டும் என்று வேட்பாளர் நம்மளுடைய தம்பி பாலகணபதி விரும்புகின்றார். ஆகவே அந்த தேதியில் குடும்பத்துடன் அனைவரும் வந்து கலந்து கொண்டு ஒவ்வொரு தேவேந்திரர்களும் நம்மளுடைய உரிமையை பெற்றெடுக்கிறது, மீட்டெடுப்பதற்காக நம்மளுடைய இந்த தேர்தலிலே வெற்றி வேட்பாளராகிய பாலகணபதியை வெற்றி பெற செய்ய வேண்டிய கடமை இந்த பகுதியில் உட்பட்ட அனைத்து தேவேந்திர குல வேளாளருக்கு உண்டு என்பதை கூறி வருகின்ற அந்த கூட்டத்தில் எந்த இடத்தில் நடைபெற பெறும் என்பதை கூடிய விரைவில் நாங்கள் தெரிவிக்கின்றோம். அனைவரும் வருக, ஆதரவு தருக, வெற்றி வேட்பாளரை கை தூக்கி விடுவோம். நன்றி, வணக்கம்.